கொக்குகளை பார்த்ததுல கோவரம் போனவங்க, கொக்குகளை பார்த்ததுல கோவரம் போனவங்க எல்லாருமே உட்கான்.
இன்று கல்லணை, உலகாணி, நெடுங்குளம், புதூர் கிராம கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள்
அது நாலு உட்கான். நீ மலப்புறத்துக்கு போகையில மாவுரைக்கு ஒன்று போனேன்.
கல்குவாரை அகற்றக்கோரி திருமங்கலம் டவுனில் போராட்டம் நடத்தி கொண்டு வருகின்றனர்.
வாழ்ந்து வளர்ந்த காலமுங்க. நாமெல்லாம் பணத்தாறு கட்டி மூவருக்கு வந்தோமுங்க. ஆடு மாடு வண்டி பூட்டி வயக்கார போனோமுங்க.
இந்த கிராமத்தில் ஏற்கனவே அனுமதி பெற்ற பதிமூணு குவாரிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
ஆடு மாடு வண்டி பூட்டி வயக்கார போனோமுங்க.
அந்த குவாரிகள் முறையான முறைகேடாக அரசு வழங்கிய அத்துமீறலை மீறி நூறு அடி நூற்றம்பது அடி பறிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறாக விவசாயத்தை அழிக்கும் விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
மதுரமையில கட்டி கட்டி வயராறு ஒடிச்சோமுங்க. மதுரமையில கட்டி கட்டி வயராறு ஒடிச்சோமுங்க. பள்ளத்துல ஐயனாரே, பள்ளத்துல ஐயனாரே பாட்டு பாடி படிச்சோமுங்க. எல்லாம் போல ஊர்வலம் அங்கு எண்ணெய் முத்து ஆனவாரம்.
இந்த சமயத்தில் மீண்டும் புதிய குவாரிகளுக்கு அனுமதி வழங்கிய தமிழக அரசை கண்டித்தும், இந்த ஏற்கனவே நடைபெறக்கூடிய கல்குவாரி இழுத்து மூட வலியுறுத்தியும் விவசாயத்தின் சார்பு விவசாய மக்களின் சார்பாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது.
எல்லாம் போல ஊர்வலம் எண்ணெய் முத்து ஆனவாரம். பத்து ரூபா தீபங்க பாசத்துக்கு போடுங்க. பத்து ரூபா தீபங்க பாசத்துக்கு போடுங்க. சுருக்கமா டார்ச் லைட்டு
இந்த போராட்டத்திற்கு இந்திய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஐயா பாரிவேந்தர் அவர்களும் கட்சியினுடைய தலைவர் இளைவேந்தர் அவர்களும் ஆதரவு தெரிவித்து இந்திய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களை கலந்து கொள்ள விடுப்பு வித்தார்கள்.
என்னை தண்ணியெல்லாம் ஏதமான காற்றைய கரையில மண்ணடைக்க இந்த சந்தனையே ஓடுதுங்க. கரையில மண்ணடைக்க இந்த சந்தனையே ஓடுதுங்க.
அது சமயம் மதுரை மாவட்டத்துடைய இந்திய ஜனதா கட்சி பொறுப்பாளர் அவர்களையும் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்யும் அளவிற்கு நம்முடைய ஆதரவு இருக்கும்.
பச்சை பச்சை சொல்லுங்க, அது பணத்தையெல்லாம் பச்சை பச்சை சொல்லுங்க, பச்சையெல்லாம் சொல்லுங்க.
வெற்றி பெற அறிவி கோரை இழுத்து மூடும் வரை இந்திய ஜனதா கட்சி மக்களோடு துணை இருக்கும் என்பதை இந்த வாயிலாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஈரமான மனசு காட்டி அவரை ஈஸ்வரி காட்டுறாங்க. ஈரமான மனசு காட்டி அவரை காட்டுறாங்க.
மாநில அமைப்புச் செயலாளர் அன்னை இருதயராஜ்.
ஏழு நாள் பொங்கலுங்க, அங்கு ஏழு ரூபாய் விரதமுங்க. மேஜிக்கு ஷோ நடக்க மேலதான பாட்டு பாட காமெடி.